என் அன்பு பிள்ளையே, அன்பிற்கு அடிமையானால் அனைத்தையும் சகிக்க வேண்டும். ஆசையை வளர்த்து கொண்டால் அனைவருக்கும் அடங்கியே வாழ வேண்டும். இன்பத்தில் பங்கு கொண்டால் எல்லாமே சமத்துவமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்கள் உழைப்பின் பங்கு கொண்டால் அப்போது அவர்களின் ஆனந்தத்திற்கு அளவே சொல்லவா வேண்டும்? கடமையில் துணிவு கொண்டால் காலத்திற்கு உனக்கு கவலை வேண்டாம். உன் உரிமையை விட்டு கொடுத்தால் காலம் முழுவதும் கண்களுக்கு உறக்கம் இல்லாமல் போய்விடும். நான் வெறுக்கின்ற ஏழு விஷயங்களை சொல்கின்றேன் கேள். தாழ்மை இல்லாமல் கர்வத்தோடு பார்க்கின்ற கண்கள், பொய்யை மெய் போல பேசுகின்ற புரட்டு வாயுள்ள நாக்கு, குற்றம் இல்லாதவர்களை ஏமாற்றி பிழைக்கின்ற கைகள், கெட்டவற்றை சிந்திக்கின்ற இதயம், என்னை மதிக்காமல் தன் வழியே போகின்ற கால்கள், அபத்தமாக பிறரை பற்றி பொய் பேசுதல், ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் புறம் பேசுதல் ஆகியவை இவை உங்களிடம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். நான் விரும்புகின்ற விஷயமோ ஒன்றே ஒன்றுதான், என் மீது பூரணமான பக்தி. இந்த பக்தி இருந்தால் என் மீது உங்களுக்கு நம்பிக்கை வரும், பொறுமை வரும், அனைத்தையும் சகிக்கலாம் என்ற எண்ணம் வரும், எல்லாம் saiappa அனுமதிப்பது என்ற அறிவு வரும். பிறகு அனைத்தும் நன்மையாக முடியும். மதிப்பில்லாத இடத்தில் மௌனமாக இரு. உனது மௌனமும் மதிப்பை தேடித்தரும் காலப்போக்கில். கலங்காதே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். தைரியமாக இரு குழந்தையே. வாழ்வில் நம்மை விட இன்னொருவர் முக்கியமாகிவிடும் போது கோபம், விவாதம், அழுகை இவை எதுவும் முன்னுரிமை தரப்போவதில்லை. தன்மானத்துடன் விலகிப் போவதே சிறந்தது குழந்தையே. தனித்திரு, அதுவே உன் தனித்திமிர். வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள மூன்று ரகசியங்களை சொல்கின்றேன் கேள். அதிகமாக உண்ணாதே, அதிகமாக கவலைப்படாதே. எது நடந்தாலும் நன்மைக்கே என மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள். எது எப்படியோ வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கவலைப்படவே கூடாது. நாம் பார்க்காத கஷ்டமா என்று வாழ்க்கையை கடந்து செல். விட்டுப்போன உறவு அது கெட்டுப்போன உணவிற்கு சமம். தூக்கி எறிவதே நம் உடலுக்கு நலம். என்ன செய்வது, சில நேரங்களில் சில காயங்களால் தான் உன்னை நேர்த்திப்படுத்த முடியும். தவறில்லை, ஏற்றுக்கொள். உன்னை பலப்படுத்தி பக்குவமாக்கி போலி முகத்திரையை அடையாளம் காட்டிடத்தான் இந்த வலியும் வேதனையும். நான் இருக்கின்றேன், பயத்தை விடு. நாம் அடுத்தவரின் வாழ்க்கையில் விளையாடுவதை நாம் மறந்தாலும் கர்மா மறப்பதில்லை குழந்தையே. நாம் வாழும் காலங்களில் ஏதோ ஒரு நிமிடத்தில் அதனை நமக்கு உணர்த்தும். நீ அடுத்தவனை அழிக்க நினைத்தால் உன்னை அழிக்க கர்மா வந்து கொண்டிருப்பான். கர்மா ஒரு பூமராங் போன்றது. நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அது தான் நமக்கு பிறகு கிடைக்கும். என்னை போன்ற மனிதனின் கையில் சிக்கினால் தப்பி ஓட இயலாது. நான் தகுதியற்ற மனிதர்களை சிக்க வைப்பதில்லை. அவர்களை நான் வலையில் ஏற்பதே இல்லை. ஏற்றுக்கொள்கின்றேன் மகத்துவம் வாய்ந்த வைரங்களை.
ஆனால் வெட்டி நறுக்கி பட்டை தீட்ட வேண்டியிருக்கும். வலி இருக்கத்தான் செய்யும். எத்தனை மதிப்பு மிக்க வைரமாக மாற்ற வேண்டுமோ அத்தனை பட்டை தீட்டப்பட வேண்டும். உளியின் வலியை ஏற்கத்தான் வேண்டும் குழந்தையே. பிறகு நீயும் என் செல்லப்பிள்ளையாய் பிரகாசிப்பாய். நிம்மதியாக நித்திரை கொள்வாயாக. உனக்காக உன் saiappa நான் இருக்கின்றேன். முடியும் இரவு உனது கவலைகளுக்கு முடிவாக இருக்கட்டும். மலரும் காலை உனது மகிழ்ச்சிக்கு ஆரம்பமாக இருக்கட்டும். தானம் செய்வதில் ஒருபோதும் தயக்கம் காட்டாதே. நீ செய்யும் தானமே உன் கர்மாவின் காட்டத்தை குறைக்கும். வாழ்வது எப்படி என்று புலம்பாதே. காலையில் கூட்டிலிருந்து புறப்படும் பறவைக்கு இரை கிடைக்கும் என்று தெரிந்தா பறக்கின்றது. முயற்சித்தான் வாழ்க்கை குழந்தையே. வாழ்க்கை மிகவும் சிறியது. எனவே முடிந்தவரை சந்தோஷமாக இருக்க முயலுங்கள். யாரை பற்றியும் குறை பேசாதீர்கள். பிறரையும் நிம்மதியாக வைத்திருங்கள். வேகமாக மன்னியுங்கள். மெதுவாக கோபத்தை வெளிக்காட்டுங்கள். சந்தோஷமாக சிரியுங்கள். உண்மையாக நேசியுங்கள். உங்களை புன்னகைக்க செய்யும் எதையும் இழக்காதீர்கள். நீ தருவது சிறிதே ஆயினும் அதை அன்பாக கொடு. ஆயுள் முழுவதும் பெறுபவர் மறவாது இருப்பர். என் உதி உனக்கான எல்லா வலியையும் போக்கும். நான் கொடுக்கும் உதியை உன் கையில் நிச்சயம் வாங்குவாய். நீ வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்த என் குழந்தை. வாழ்க்கையில் மகிழ்ச்சி வேண்டுமா? ஒரு ஆணுடன் மகிழ்ச்சியாக வாழ அவனை அதிகமாக புரிந்து கொண்டு குறைவாக நேசி. ஒரு பெண்ணுடன் மகிழ்ச்சியாக வாழ அவளை அதிகம் நேசி, குறைவாக புரிந்து கொள். வாழ்க்கை வளமாகும். எந்த சூழ்நிலையிலும் என் மீது மாறாத நம்பிக்கை வைத்திருப்பவனையே நான் மிகவும் நேசிக்கின்றேன். வாழ்வில் சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் கோபப்படக்கூடாது. சந்தோஷம் குறைவதற்கும் பிரிவினைக்கும் இதுவே முதல் காரணமாகின்றது. மனிதர்களால் எல்லா குணங்களையும் மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் தெய்வ பக்தியையும் விசுவாசத்தையும் மற்றவர் சொல்லித்தந்து செயல்படுத்த முடியாது. அது உன்னுள்ளேயே இருக்க வேண்டும் குழந்தையே. உன் வாழ்க்கையில் நிறைய சோதனைகளை அனுபவித்து விட்டா. இனி சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறப்போகின்றது. நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மாறுதல்கள் நடைபெறும். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். எல்லா ஆபத்தில் இருந்தும் துயரங்களில் இருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய். இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. கலங்காதிரு. ஒரு நல்ல முடிவுக்காக காத்திருக்கும் உனக்கு முடிவு சாதகமாக அமைத்து தருவது என் கடமையாக இருக்கும். என் வாக்கு என்றும் பொய்த்தது இல்லை. என்னை நம்பு தங்கமே. நண்பனை முழுமையாக நம்பு. எதிரியை எப்போதாவது நம்பு.
ஆனால் துரோகியை ஒருபோதும் நம்பாதே. அன்பு குழந்தையே, உன் கவலைகள் தீரும் வரை நான் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன் குழந்தையே. நல்லது நடக்கும், நடந்தே தீரும். ஆனந்தமாக நீ வாழப் போகின்றாய். இன்று உன் தேவைகள் நிறைவேறி மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையப் போகின்றது. நீதான் ஜெயிக்கப் போகின்றா. அது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றா. நம்பிக்கையோடு இரு தங்கமே, நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகின்றது. நீ கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். இந்த saiappa ஆசியோடு அனைத்தும் நடக்கும். கலங்காதே, நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காகவும் நீ கலங்கி நிற்கக்கூடாது. வழி தெரியாத பாதையில் வலியோடு நீ விடை தெரியாமல் நடக்கும்போது உனக்கே தெரியாமல் உனக்கு துணையாக நான் வருவேன். எப்போதும் அமைதியை தேடாதே, நீ அமைதியாய் மாறிவிடு. சில இடங்களில் அதுவே உனக்கு மரியாதைக்குரியது. உன் வாழ்வில் வரும் சோதனைகளில்தான் உன் கவலை தீர்க்க யார் வருவார் என்பதை நீ அறிய முடியும். அவர்தான் உன் நிரந்தரமான உறவாக உனக்கு துணையாக இருப்பார். நான் ஒரு காரியத்தை தாமதப்படுத்தினால் நிச்சயமாக அதில் உனக்கு ஒரு நன்மை இருக்கும் குழந்தையே. தனிமையில் ஆறுதல் கூற யாரும் இல்லை என்று நினைக்காதே. உன் உள்ளத்துடன் உன்னுடனும் எப்போதும் நேரடி தொடர்பில் உன் saiappa நான் இருக்கின்றேன். கலங்கி நிற்காதே. என்னை நினைப்பது உன் வேலை, உன்னை உயர்த்துவது என் வேலை. உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்கும். அன்றிலிருந்து இன்று வரை நான் ஷீரடியிலிருந்து கொடுக்கும் உதி எல்லா நோய்களுக்கும் மற்றும் உன் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளை நான் தீர்த்து வைப்பேன். நம்பிக்கையோடு என்னை வணங்கு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். அடுத்தவர்களுக்கு கெடுதல் மட்டும் நினைக்காதே. எண்ணம் போல்தான் வாழ்க்கை குழந்தையே. அன்பு குழந்தையே, நாணலை போல் வளைந்து கொடுத்து செல் என்றேன். அதற்காக உன்னை இடையூறாக நினைப்பவர்களிடம் திரும்ப திரும்ப போய் நிற்க சொல்லவில்லை. சுயமரியாதையை என்றும் யாருக்காகவும் இழந்து விடாதே. மனிதனாக பிறந்தது புண்ணியம், அதில் என் பக்தனாக இருப்பது பல ஜென்ம புண்ணியம். நாடி வந்தால் தேடி வருவேன். ஒரு நொடி நினைத்தால் ஒவ்வொரு ஜென்மமும் உடனிருப்பேன் உன் Sai. உன் துன்பத்தில் இல்லாத உறவு உன் இன்பத்திலும் உனக்கு தேவையில்லை குழந்தையே. உன்னை விலகியவரும் விமர்சித்தவரும் உன் அருமை புரிந்து தேடி வருவார்கள். தூற்றிய மானிடர்கள் போற்றும் விதமாக உன்னை நான் உயர்த்துவேன். பொறுமையோடு இரு தங்கமே, காலம் நிச்சயம் மாறும். தாங்கி பிடிக்க தாயாகவும் தூக்கி நிறுத்த தந்தையாகவும் உன்னுடன் எப்போதும் நான் இருப்பேன். நீ தன்னம்பிக்கையோடு உன் கடமையை செய். நமக்கான மாறுதல் என்பது நம்மிடம்தான் உள்ளது. மறந்து போவதும் கடந்து போவதும். வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. சில விஷயங்கள் கிடைக்காமல் இருப்பதே வாழ்க்கைக்கு நல்லது.
எவருடைய கர்மம் தொலைய வேண்டும் என்றுள்ளதோ அவரே என்னை கண்டடைவார். கவலைப்படாதே குழந்தையே. இதுவரை நீ பட்ட கஷ்டங்களுக்கும் வேதனைகளுக்கும் ஒரு முடிவு வந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் கஷ்டம் என்பதே இருக்காது. இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. மனம் கலக்கமடையும் போதெல்லாம் உன் saiappa ஏதேனும் ஒரு வகையில் ஆறுதல் அளிப்பேன். அந்த ஆறுதல் வார்த்தைகள் தான் வாழ்க்கை மீதான உன் Sai மீதான நம்பிக்கையை உறுதி செய்கின்றது. எல்லாம் Sai பார்த்துக் கொள்வார், எல்லா சுமையும் Sai சுமப்பார் என்று அனைத்தையும் என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். Sai கதை கேட்பவர்களுக்கு சகலமும் கைகூடும். அற்புதங்கள் விளையும், அதிசயங்கள் மலரும். சிந்திக்காமல் இருக்கும் வரை நீ குழந்தையாகவே இருக்கின்றா. சிந்தனைத்தான் ஒரு மனிதனை மெருகேற்றுகின்றது. நல்ல சிந்தனை ஒருவனை உயர்த்துகிறது. எப்படி வாழ வேண்டும் என்பதை நல்ல சிந்தனைத்தான் தீர்மானிக்கின்றது. சிந்தனையை தூண்டுவது தாயின் அன்பு தான். சிந்தனையை செயல்படுத்த வைப்பது தந்தையின் அறிவுரைத்தான். சிந்தனையை தரம் பிரித்து தருவது குருவின் ஆலோசனை. உனக்கு நான் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படியே இருக்கின்றேன் தங்கமே. போகட்டும் என தள்ளி வைக்காதே. காலம் என்றும் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. பேச வேண்டியதை, சொல்ல வேண்டியதையும் கேட்க வேண்டியதையும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதே செய்து விடுங்கள். பிறகு வாய்ப்பு என்பது கிடைக்காமலேயே போய்விடும். உன் தகுதியை உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கே இழப்பாகவும் பலவீனமாகவும் இருக்க வேண்டும் குழந்தையே. உன்னை நிராகரித்தால் கவலை கொள்ள வேண்டாம். இவ்வுலகில் விலையுயர்ந்த பொருட்களை வாங்க இயலாமல் நிராகரிப்பவர்கள்தான் அதிகம். உன் மனதில் உள்ள அனைத்து கனவுகளையும் நான் நிறைவேற்றுவேன். என் மீது நம்பிக்கை வைத்து நீ தொடங்கும் அனைத்து காரியங்களிலும் உன்னுடன் துணையாக இருந்து அனைத்தையும் உனக்கு சாதகமாக அமைத்துத் தருவேன். என் தங்கமே, வாழ்வின் காலநிலை சூழ்நிலை எல்லாம் என்னால் வகுக்கப்பட்டது என்பது எவ்வளவு உண்மையோ அதுபோல் நல்லது நினைப்பவர்கள், நல்லது செய்பவர்கள் அதை திரும்ப பெறப்போவதும் தெளிவாக வகுக்கப்பட்ட நீதி. எனவே கவலையை விடு. காலம் கைகூடும். நடப்பதை நான் பார்த்துக் கொள்வேன். கலங்காதே. உன்னை புரிந்து கொண்டவர்களிடம் உண்மையாக இரு. உன்னை புரிந்து கொள்ளாதவர்களிடம் ஊமையாகவே இருந்துவிடு. பணிகின்ற தலைதான் மகுடத்தை சுமக்க தகுதியாகின்றது. அதுபோல நீ உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் மற்றவருக்கு நீ செய்கின்ற உதவியை ஒருபோதும் நிறுத்தாதே. அதில் நீ அடைகின்ற ஆனந்தம் என்னையும் வந்து சேர்கின்றது. என் பரிபூரண அருள் ஆசி பெற்ற குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கும் அனைத்தும் நன்மைக்கே என்பதை புரிந்து கொள். காரணம் இல்லாமல் இங்கு எதுவும் நடக்காது தங்கமே. அதனை நடத்துபவனும் நானே.
உன் நன்மைக்காக உனக்கு வாழ்வில் ஏற்ற இறக்கங்களை புரிய வைக்கவே நான் அனைத்தையும் நடத்துகின்றேன். ஞானத்திற்கும் ஆணவத்திற்கும் ஒரு நூலிழைத்தான் வித்தியாசம். நம்மிடம் ஏதுமில்லை என்று நினைப்பது ஞானம், நம்மை தவிர ஏதுமில்லை என்று நினைப்பது ஆணவம். உன்னிடம் இருப்பது ஞானமா ஆணவமா என புரிந்து நடந்து கொள். தானம் செய்வதில் தயக்கம் காட்டாதே. நீ செய்யும் தானமே உன் கர்மாவின் காட்டத்தை குறைக்கும். கலங்காதே தங்கமே. என் பக்தனை உணர்வூட்டி, ஊக்குவித்து, எச்சரித்து, கண்காணித்து, பிழைகளை திருத்தி, சபலங்களை போக்கி, வீழ்ச்சிகளை தவிர்த்து, தடுமாறி செல்லும் வாழ்க்கை பாதையை பலப்படுத்தி பரிபூரண வாழ்வை நான் தந்தருள்வேன். எல்லா ஆபத்துக்களில் இருந்தும் துயரங்களில் இருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய். இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. நம்பி வந்தவர்களையும் நம்பிக்கை தந்தவர்களையும் நம் வாழ்நாளில் மறக்கவே கூடாது. தனிமை சாதனை செய்யும் அளவிற்கு சிந்தனைகளை கற்றுத்தரும் குழந்தையே, தனியாக இருக்கின்றேன் என்று நொந்து போகாதே. கெட்டதிற்கே ஒரு காலம் வரும்போது நல்லதிற்கு ஒரு காலம் வராமல் போய்விடுமா? காலம் நிச்சயம் பதில் சொல்லும். காத்திரு. தன்னலம் கொள்ளாதே. தன்னம்பிக்கை கொள். தலைகணத்தோடு வாழாதே. தன்மானத்தோடு வாழ். தன்னிலை மறந்து வாழாதே. தன்னடக்கத்தோடு வாழ். கையில் இருக்கும்போது தெரியாத பொருளின் அருமை தொலைத்த பின்னரே பலருக்கும் பாடமாகின்றது. விலை மதிப்பற்ற செல்வம் அறிவு, பலமான ஆயுதம் பொறுமை, மிக சிறந்த பாதுகாப்பு உண்மை, அற்புதமான மருந்து சிரிப்பு. என் வைரமே, கோயிலுக்கு போனாலும் சரி, போகாவிட்டாலும் சரி, தெய்வத்தை வணங்கினாலும் சரி, வணங்காவிட்டாலும் சரி, தெய்வம் நமக்கு அருள் புரிய தடையேதும் இல்லை. பிறரை ஏமாற்றுவதை நிறுத்தினாலே போதும். நீ தெய்வத்தை தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. அந்த தெய்வமே உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்த்த பணம் நிச்சயம் உன்னை வந்து சேரும். உன்னுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். நான் உன்னை வெறும் கையுடன் அனுப்ப மாட்டேன் தங்கமே. வாழ்க்கைக்கு தேவை பணமோ பொருளோ அல்ல. புரிந்து கொண்ட எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காத மற்றும் விட்டு விலகாத உண்மையான அன்பு மட்டுமே. உன்னிடம் அடுத்தவரை பற்றி குறை கூறுபவர் உன்னை பற்றியும் மற்றவரிடம் குறை கூறுவார் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. உன் விடாமுயற்சி உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். உனக்குள் நான் இருந்து செயல்படுத்துவேன். என் நாமம் ஒன்றே போதும் உன் வாழ்க்கை என்னும் தெய்வீகமான படகில் பயணம் செய்ய. என் நாமமே உனக்கு தோணியாகி அதுவே உன்னை முக்தி என்னும் முழுமையான மோட்சத்தில் கரை சேர்த்துவிடும். விதியை நினைத்து மதியை மங்க விடாதே. விதியின் வினையை அறுக்க உனக்கு உதியை உதவியாக அனுப்புகின்றேன்.
புலம்பாமல் இரு. அனைத்தையும் உன் சாயப்பா நான் பார்த்துக் கொள்வேன். இதுவே நீ Sai சத்சரிதத்தை படிப்பதற்கு சரியான நேரம். இனியும் காலம் தாழ்த்தாமல் சீக்கிரம் எடுத்து படி. உன் சந்தேகம் அனைத்திற்கும் அதில் பதில் கிடைத்துவிடும். உன் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்க தொடங்கிவிட்டேன். உனக்கு வந்த தடைகள் எல்லாம் அகற்றிவிட்டேன். இனி எல்லாம் ஜெயமே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் சாயப்பா.